தெரியும் சார், தெரியும். கடகராசிக்கு நீங்கள் ஒரு ஸ்பெஷல்னு உங்கள் பார்வையிலே தெரியுது. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் உலகத்தில் நன்மை சொல்லுவதற்கு நான் மட்டும் தானே. சும்மா சொல்லாதீங்க சார். ரெண்டு வருஷமாக கடகராசிக்காரங்களாம் உங்களை ஊர் ஃபுல்லாக தேடுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சி அடியேன் என்ன தவறு செய்தேன்? பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும். இப்போ கன்னிராசி கூட தான் சொல்லிட்டு இருக்கேன், பிருந்தா கூட தான் கன்னிராசி. அதை பற்றி வருத்தப்பட்டாங்களா என்ன? சி சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொன்னதில் ஏப்பா கோச்சிக்கிறீங்க? அந்த மாதிரி இப்போதான் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சே. ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் டாப்பில் இருக்குமோ அதெல்லாம் டாப்பில் இருக்க போகுது. அது என்ன டாப்பு? உங்களுக்கு தாங்க டாப்பு. காரணம், அஞ்சுக்குடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஏழுக்கு போகிறார். இதை வந்து பிருந்தா எப்படி சொல்லுவாங்கன்னா, கோபுர கலச யோகம்னு சொல்லுவாங்க. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கையை தருவார் இந்த செவ்வாய் பகவான். பாருங்க, பார்ப்பீங்க. அஞ்சுக்குடையவர் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்? கோபுர கலச யோகம். கோபுரத்தில் கலசத்தை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்களோ அப்படி உலகத்தார் உங்களை வியந்து பார்ப்பார்கள். இது நடக்கும். அப்போ செவ்வாயே உச்சம். அப்போ என்ன ஆகும்? குழந்தை. The first point தான். ஏன்னா அஞ்சு குடைவன்.